Hi guys, welcome back to Mister Voice Over. இன்றைக்கி நம்ம ஸ்வீட் காம்பேட்டோடைய எபிசோட் நம்பர் ஃபோர் தான் பார்க்க போகிறோம். ஸோ ப்ரீவியஸ் எபிசோட்லாம் பார்க்கலன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கிறேன், மறக்காமல் பார்த்துட்டு வாங்க. உண்மைக்குமே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ரொம்ப ரொம்ப சூப்பரான வெப் சீரிஸ். அது போக போன பாட்டில் எப்படி முடிச்சிருந்துருப்பாங்க, நம்ம ஹீரோ வந்து இந்த ஸ்கூலை விட்டு நான் போக போகிறேன், சரிங்க காலேஜை விட்டு நான் போக போகிறேன் அப்படின்னு அந்த மிஸ்டர் வேங் கிட்ட லெட்டர் கொடுத்துருந்துருப்பான். ஆனால் அவர் என்ன சொல்லியிருந்திருப்பாரு, நீ காலேஜை விட்டுலாம் போகக்கூடாது தம்பி, இந்த கேம்லையும் நீ கலந்துக்கணும் அப்படி இப்படின்னு நிறைய சொல்லியிருந்திருப்பார்ல. ஸோ இந்த எபிசோடோடைய ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ கிட்ட இந்த மாதிரி இந்த காம்படிஷன்ல நீ கலந்துக்கிட்டே ஆகணும், நான் வேணா ஒரு வாட்டி இந்த பிரசிடென்ட் கிட்ட பேசி பார்க்கறேன், ஸோ கொஞ்சம் பொறுத்துக்க அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா நீங்க பேசி பார்த்துட்டு ஒரு முடிவை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறான். ஸோ கட் பண்ண அந்த சைடு இந்த ஸ்டேடியத்தை தான் காமிக்கிறாங்க. அங்க இந்த ஃப்ரெண்டு பொண்ணு பார்த்தீங்கன்னா அந்த திமிரு பிடிச்ச பொண்ணுகிட்ட, அதான் ஹீரோயின் வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டேன்ல, இன்னுமே எதுக்கு நின்றுட்டு இருக்கீங்க, மரியாதையே கிளம்புங்க அப்படின்னு சொல்ல இந்த டைம்ல திடீர்னு நம்ம சாம்பியன் பையன் இருக்கான்ல, அவனை பார்த்தீங்கன்னா கையை தூக்குறான். அதாவது இந்த ஃப்ரெண்டு பொண்ணு கிட்ட ஹேண்ட் சிக்னல் கொடுக்குறான். இதை பார்த்த இந்த ஃப்ரெண்டு பொண்ணும் என்கிட்டயே சேலஞ்சுக்கு வரியா, வா மோதி பார்த்துடலாம், நானும் ரெடி அப்படின்னு சொல்லிட்டு அவளும் பார்த்தீங்கன்னா அந்த ரிங்குக்குள்ள போறா. ஸோ இதை பார்த்துட்டு இருந்த அந்த பியூனோ இருக்கான்ல, அவன் மியா பொண்ணுக்கிட்ட ஆமா இப்போ என்ன நடந்துச்சு, எதுக்கு இப்போ இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட போறாங்க அப்படின்னு கேட்டதும் அந்த சாம்பியன் பையன் கை தூக்குனான் பாத்தியா, அதுதான் ஹேண்ட் சிக்னல். இந்த மாதிரி யாரை வேணும்னாலுமே நம்ம சேலஞ்சுக்கு கூப்பிடலாம், அதுக்கு வயசு வித்தியாசம் தேவை கிடையாது, ஜெண்டர் தேவை கிடையாது, ஏன் அந்த ரிங்குக்குள்ள பத்து பேர் நின்னாலுமே நீ தனியா போய் சேலஞ்ச் பண்ணலாம், பத்து பேர் கூட நீ சண்டை போடலாம். இப்போ அந்த சாம்பியன் பையன் நம்ம ஃப்ரெண்டு பொண்ணை கூப்பிட்டுருக்கான், அதனாலதான் இப்படி ரெண்டு பேரும் சண்டை போட போறாங்க அப்படின்ற மாதிரி தெளிவா எக்ஸ்பிளைன் பண்றா. இவனும் பாத்தீங்கன்னா ஐ ரொம்ப வித்தியாசமா இருக்குது, ரொம்பவே சூப்பரா இருக்குது அப்படின்னு என்ஜாய் பண்றான். அதே டைம்ல பாத்தீங்கன்னா அந்த ரிங்கை சுத்தி இந்த பாடி கார்ட்ஸ்லாம் வந்துடுறாங்க. அவங்க இந்த பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. ஸோ இங்க வந்ததுமே மேட்சும் ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டு பேரும் பயங்கரமா சண்டை போடுறாங்க. நம்ம ஃப்ரெண்டு பொண்ணும் சும்மா இல்லைங்க, இவ அந்த ஸ்போர்ட்ஸ் காலேஜில் படிச்சதுனால பயங்கரமா சண்டை போடுறா. ஆனா அந்த சாம்பியன் பையன் தான் சாம்பியன் ஆச்சு, நம்ம ஃப்ரெண்டு பொண்ணை லாக் பண்ணிடுறான். ஸோ அந்த பாடி கார்டும் பார்த்தீங்கன்னா அந்த சாம்பியன் பையன் தான் வின்னர்ன்ற மாதிரி அறிவிச்சிடுறாங்க. இதனால கோவத்தில் அந்த ஃப்ரெண்டு பொண்ணு பார்த்தீங்கன்னா அங்கிருந்து கிளம்பிடுறா. அப்புறமா இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா அந்த பீனோவும் பார்த்தீங்கன்னா வேக வேகமாக அந்த மிஸ்டர் வேங்க போய் மீட் பண்ணி, நான் தான் புதுசாக சேர்ந்திருக்கிற ஸ்டூடெண்ட், இன்னும் கொஞ்சம் நல்லா இங்கே ஏதோ ஒரு டோர்னமெண்ட் நடக்க போகுது இல்ல, அதை பத்தி தெளிவா சொல்லுங்க அப்படின்னு கேட்டதும், என்னப்பா சொல்ற, நீயும் அதனால இந்த காலேஜை விட்டு போக போறியா அப்படின்னதும், இல்ல சார் எனக்கு அது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது, நீங்களே என்ன அடிச்சு பார்த்தனாலும் நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்ல, அடா நீ இந்த அடா நம்ம பையன், வாடா நான் தெளிவா சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதாவது அந்த ரிங் இருக்கு தெரியுமா, அதுக்குள்ளதான் போட்டி போடுவாங்க, அதுக்குள்ள நாங்க ஃப்ரெஷர்ஸை சண்டை போட வைப்போம், ஆப்போனண்டா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஆளை சண்டை போட வைப்போம். ஸோ இதை பாக்குறதுக்கு மீடியால இருந்து எல்லாரும் வருவாங்க, அந்த அளவுக்கு ஃபேமஸ். ஒலிம்பிக் போட்டியை விட இந்த போட்டிக்கு டிமாண்ட் அதிகம், அந்த அளவுக்கு பயங்கரமா இருக்கும், இதுல ஜெயிச்சிட்டாங்கன்னா அவ்வளவுதான், தனியா ஃபேன் பேஸே பிடிச்சிடலாம் அப்படி இப்படின்னு சொல்ல இதெல்லாம் கேட்டு இந்த பியூனோக்கு பாத்தீங்கன்னா ஆச்சரியம் தாங்க முடியல. நானும் இந்த கேம்ல கலந்துக்க போறேனே, சரி சார் பாய் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஓடி போயிடுறான். டேய் போகாதடா, இது ரொம்ப டேஞ்சரான கேம், இதுல ஜெயிச்சதை விட அடிப்பட்டவங்க தான் அதிகம் அப்படின்னு கத்துறாரு. ஆனா அதெல்லாம் கேட்காம ஓடி போயிடுறான். கட் பண்ணா அந்த சைடு நம்ம ஹீரோயினை காமிக்கிறாங்க. அவளை பாத்தீங்கன்னா நம்ம சைக்கிள் வாங்கிட்டோம், ஆனா இது எப்படி நம்ம அவன்கிட்ட போய் கொடுக்க போறோம், எப்படியும் நான் வாங்கி கொடுத்தா அவன் வாங்க மாட்டானே, ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்துக்கிட்டே நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஒரு ஐஸ்கிரீம் ஷாப்பை பாக்குறான். ஸோ இதை பார்த்ததுமே சரி இன்னைக்கு வந்து நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிடலாம் அப்படின்னு கடைக்குள்ள போவா. அப்போ அதுக்கு வெளியில பாத்தீங்கன்னா அந்த முயல் பொம்மை வேஷம் போட்டிருக்கிற ஒருத்தர் எல்லாத்துக்கும் நோட்டீஸ் கொடுத்துட்டு இருப்பாரு. அவர்கிட்ட ரெண்டு சின்ன பசங்க விளையாடுறேன்ற பேர்ல கீழே தள்ளி விட்டுறாங்க. ஸோ அவரையும் பாத்தீங்கன்னா எந்திரிக்க முடியாம அப்படியே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாரு. இதை பார்த்த நம்ம ஹீரோயினும் சரி நம்ம போய் ஹெல்ப் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவர் அப்படியே தூக்கி விடுறா. ஸோ அவளுக்கு இந்த பொம்மையை பார்க்கும்போது அவளுக்கு அவளுடைய மாமா கொடுத்த பொம்மை தான் ஞாபகத்துக்கு வருது. ஸோ இந்த பொம்மை கிட்ட ஜாலியா பேசிட்டு இருக்க இப்பதான் அந்த பொம்மைக்குள்ள இருக்கிறது யாருன்னு காமிக்கிறாங்க. அது வேற யாரும் கிடையாதுங்க, நம்ம ஹீரோ தான். ஹீரோ இந்த மாதிரி ஹீரோயினை பார்த்துட்டு என்ன இந்த பொண்ணு சிரிக்கலாம் செய்யறா, இப்படிலாம் அந்த பொண்ணை நான் பார்த்ததே கிடையாது, எப்ப பார்த்தாலும் அமைதியா ஆட்டிடியூட் காமிச்சிட்டு தானே இருப்பா அப்படின்னு ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கிறான். ஆனா இது ஹீரோன்னு தெரியாத நம்ம ஹீரோயினை பாத்தீங்கன்னா அந்த பொம்மை கிட்ட நல்லா ஜாலியா பேசிட்டு கடைசியில பாத்தீங்கன்னா ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிடுறா. அந்த ஐஸ்கிரீமையும் பாத்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்பட்டு சாப்பிடுறா. உண்மைக்குமே அவளுடைய கேரக்டர் தான் என்ன, ஸோ வெளியில தான் ரொம்பவே ஹார்ஷா இருக்காளா, இவளை நம்மளால புரிஞ்சிக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிக்க ஆரம்பிக்கிறான். அப்படியே சீன் கட் ஆகுது. கட் பண்ண அந்த சைடு இந்த ஃப்ரெண்டு பொண்ணை தான் காமிக்கிறாங்க. அவ சோகமா அவளுடைய அப்பா கடைக்கு வரா. ஸோ அவங்க அப்பாவும் என்னம்மா ரொம்ப நாளுக்கு அப்புறம் நீ தோத்துருக்க போல, எவனோ ஒரு பையன் உன்னை ஜெயிச்சுட்டானாமே, அவனை நான் பார்க்கணுமே அப்படின்னு சொல்ல அப்பா சும்மா இருங்க, அவனை பத்திலாம் இங்க பேசாதீங்க அப்படின்னு இவ கோவப்படுறா. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா நம்ம சாம்பியன் பையன் இந்த கடைக்கு வரான். ஸோ அதை பார்த்ததுமே நீ என்ன ஜெயிச்சிட்டேன்னு சீன் போடாத, உன்னை கூடிய சீக்கிரமாவே நான் தோக்கடிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்றா. அவனும் பாத்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டே நிக்கிறான். இதை பார்த்தா இந்த ஃப்ரெண்டு பொண்ணோடைய அப்பாவும் பாத்தீங்கன்னா டேய் தம்பி நீ தான் என் பொண்ணு ஜெயிச்சியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் நல்லா பேச ஆரம்பிச்சிடுறாரு. இதனால டென்ஷனான இந்த ஃப்ரெண்டு பொண்ணு பாத்தீங்கன்னா நான் வெளியில போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வரா. அதே டைம்ல நம்ம ஹீரோயினும் பாத்தீங்கன்னா இவளுக்கு மெசேஜ் பண்ணி விட்றா. ஸோ என்னன்னு போய் ஹீரோயினை பார்த்தா நம்ம ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நான் ஒரு சைக்கிள் வாங்கியிருக்கிறேன், இதை நான் ஹீரோவுக்கு கொடுக்கணும், ஏன்னா அவன் சைக்கிள் தான் உடஞ்சு போச்சு இல்ல அப்படின்னு சொல்ல, என்னம்மா நீ சைக்கிள்லாம் வாங்கி கொடுக்குற, இது பழைய ஹீரோயின் மாதிரி எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்றா. சரி வா, அதை பத்திலாம் யோசிக்காத, இந்த சைக்கிளை ஃபர்ஸ்ட் கொடுக்கலாம், நேரா ஹீரோடைய வீட்டுக்கு போறோம், சைக்கிளை கொடுக்குறோம் வாரோம் அப்படின்னு சொல்ல சரி வா போலான்னு சொல்லிட்டு இந்த ஃப்ரெண்டு பொண்ணும் நம்ம ஹீரோயினும் பாத்தீங்கன்னா ஹீரோடைய வீட்டுக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. கட் பண்ணா அந்த சைடு நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. அவன் கூட பாத்தீங்கன்னா அந்த மியா பொண்ணும் சேர்ந்து வந்துட்டு இருக்கிறா. ஏன்னா அந்த மியா பொண்ணோடைய கிரஷ் யாரு, நம்ம ஹீரோ தானே. ஸோ நம்ம ஹீரோ எங்க வேலை பாக்குறான்ற மாதிரி கண்டுபிடிச்சி வரும்போது ஒன்னா சேர்ந்து வராங்க. அப்படி வந்துட்டு இருக்கும்போது இவனுடைய வீட்டுக்கு வெளியில நம்ம ஹீரோயினும் அந்த ஃப்ரெண்டு பொண்ணு நிக்கிறதையும் பாக்குறாங்க. இதை பார்த்த இந்த மியா பொண்ணு என்ன இவளுங்க ரெண்டு பேரும் இந்த இடத்துல இருக்காங்க, சரி நம்ம ஹீரோடைய கையை பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேனுக்குன்னே ஹீரோடைய கையை இறுக்கமா பிடிச்சிட்டு வாடா நம்ம வீட்டுக்குள்ள போகலாம் அப்படின்னு சொல்ல இதை பார்த்து அந்த ஃப்ரெண்டு பொண்ணும் பார்த்தீங்கன்னா ஏன் ஒன்றை மட்டும்தான் அவர் வீட்டுக்குள்ள விடுவாரா, நாங்களும் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வேணுக்குன்னு வீட்டுக்குள்ள போக போறாங்க. உடனே நம்ம ஹீரோ ஸ்டாப் பண்ணி என்னுடைய வீடு ரொம்ப ரொம்ப சின்ன வீடு, ஸோ உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்குமான்னு எனக்கு தெரியல அப்படின்னு தயங்கி தயங்கி பாவமா சொல்றா. இந்த டைம்ல பாத்தீங்கன்னா ஹீரோடைய தம்பியும் தங்கச்சியும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. வந்துட்டு நம்ம ஹீரோயினை பார்த்து நீங்க தானே பாக்ஸர், எனக்கு உங்களை நல்லாவே தெரியும், நான் டிவியில அடிக்கடி பார்த்துருக்கிறேன், ஆமா எதுக்கு வெளியில நின்றுட்டு இருக்கீங்க, வாங்க வீட்டுக்குள்ள போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போயிடுறான். அப்படி உள்ள வந்ததுக்கு அப்புறமும் பாத்தீங்கன்னா இந்த டீ குடிங்க, இந்தாங்க ஸ்நாக்ஸ் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு சின்ன குழந்தைங்களும் பாத்தீங்கன்னா நல்லாவே கவனிக்கிறாங்க. நம்ம ஹீரோயினும் இந்த வீட்டை சுத்தி முத்தி பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு வீட்லயா நம்ம ஹீரோ வாழ்றான், ரொம்பவே கஷ்டமா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே ஃபீல் பண்றா. ஏன்னா இவ ஒரு மிகப்பெரிய பணக்காரி தானே, ஸோ இந்த மாதிரியான வீட்டுக்கெல்லாம் வந்தது இல்லை போல. ஸோ இதை பார்த்து அப்படியே ஃபீல் பண்றா. இதை நம்ம ஹீரோவும் நோட் பண்றான். அப்புறமா நம்ம குட்டி பையனை பார்த்தீங்கன்னா மெதுவா ஹீரோயின் பக்கத்துல வந்து நீங்க தானே மிகப்பெரிய சாம்பியன், நான் உங்களை டிவியில பார்த்துருக்கிறேன், நீங்க பயங்கரமா சண்டை போடுவீங்க தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவளை புகழ்ந்துகிட்டே இருக்க இந்த சைடு இந்த மியாவுக்கு பாத்தீங்கன்னா பயங்கரமா வயிறு எரியுது. நாங்களும் தான் டிவியில வந்திருக்கோம், நானும் தான் பயங்கரமா சண்டை போடுவேனே, நீங்க பார்த்தது இல்லையா அப்படின்னு கேட்டதும் இல்லையே உங்களெல்லாம் நான் பார்த்தது இல்லையே அப்படின்னு அந்த ரெண்டு சின்ன குழந்தைங்களும் சொல்ல அவ்வளவுதான் அவளுக்கு மிகப்பெரிய பல்ப் ஆகிறது. அப்புறமா பாத்தீங்கன்னா எல்லாரும் சேர்ந்து கார்ட்ஸ் விளையாடுறாங்க. இதுல நம்ம ஹீரோயினுக்கு மட்டும் ஒழுங்கா விளையாடவே தெரியல போல. ஸோ எல்லா மேட்சும் பாத்தீங்கன்னா தோத்துட்டே இருக்கிறா. இதை நம்ம ஹீரோ கிச்சன்ல இருந்து பார்த்து அப்படியே சிரிச்சுட்டே இருக்கிறான். அப்படியே கொஞ்ச நேரம் விளையாண்டதுக்கு அப்புறம் அந்த சின்ன பையனை பாத்தீங்கன்னா மறுபடியும் நீங்க எப்படி இவ்வளவு தைரியமா இருக்கீங்க அப்படி இப்படின்னு மறுபடியும் பேச ஆரம்பிக்க அதுக்கு அந்த பொண்ணுங்களையும் பாத்தீங்கன்னா நாங்க எந்த காலேஜ்ல படிக்கணும் தெரியும்ல, சாங்ஸி காலேஜ், ஸ்போர்ட்ஸ் காலேஜ், அங்க படிக்கிறவங்களுக்கு பயமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சீன் போட இந்த டைம்ல பாத்தீங்கன்னா ஒரு கரப்பாம்பூச்சி அந்த இடத்துக்கு வரும். அவ்வளவுதான் மூணு பேரும் பார்த்து பயந்துடுறாங்க. அப்படியே தலை தெறிக்க ஓட ஆரம்பிக்கிறாங்க. அவ்வளவுதான் இதை பார்த்து அந்த ரெண்டு சின்ன குழந்தைங்களும் சிரி சிரின்னு சிரிக்கிறாங்க. கரப்பாம்பூச்சியை கூட நீங்க பார்த்து பயப்படுறீங்களே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயினை பாத்தீங்கன்னா ஹீரோ மேல போய் உட்காந்துக்கிறா. இதை பார்த்து அந்த மியா பொண்ணுக்கு வயித்தெரிச்சல் தாங்க முடியல. இதே டைம்ல நம்ம சின்ன பையனும் பாத்தீங்கன்னா ஒரு பாட்டிலை வச்சு அந்த கரப்பாம்பூச்சியை பிடிச்சிடுறான். ஸோ இவங்க கொஞ்சம் சவுண்ட் விட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம ஹீரோவும் பாத்தீங்கன்னா ஹீரோயினை கீழே விட்டுறான். ஆனா ஹீரோயின் பாத்தீங்கன்னா பயங்கரமா டேக்கிள் பண்ணி அப்படியே நின்னுடுறாங்க. அப்புறமா என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, ஹீரோவை பார்த்து எதுக்கு என்ன கட்டி பிடிச்ச, எதுக்கு என்ன பிடிச்ச அப்படின்னு கேட்க, அட நான் எங்கம்மா பிடிச்சேன், நீ தானே என் மேல உட்காந்த அப்படி இப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் வாக்குவாதம் போகுது. அப்புறமா பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் இந்த வீட்டுல நல்லா என்ஜாய் பண்றாங்க. இப்படியே டைமும் கொஞ்சம் சந்தோஷமா போகுது. இருந்தாலும் இந்த வீட்டை விட்டு போய் தானே ஆகணும். ஸோ எல்லாரும் போறதுக்கு ரெடி ஆகுறாங்க. நம்ம ஹீரோயின் ஹீரோவை மீட் பண்ணி அன்னைக்கு அந்த கிரவுண்ட்ல சண்டை போடும்போது உன்னுடைய சைக்கிள் தெரியாம உடஞ்சிருச்சுல்ல, அதுக்காக தான் உனக்காக ஒரு புது சைக்கிள் வாங்கிட்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோ அந்த சைக்கிளை பார்த்துட்டு இல்ல இது ரொம்பவே காஸ்ட்லியா இருக்கும் போல, எனக்கு வேணாம் அப்படின்ற மாதிரியே சொல்றான். இருந்தாலும் நம்ம ஹீரோயினை பாத்தீங்கன்னா ஆ நீ எதுக்கு அந்த சண்டையில கலந்துக்க மாட்டேன்னு சொன்ன, டோர்னமெண்ட்ல உன்னுடைய பேரை ஆட் பண்ணது நான் தான், ஏன் அந்த மாதிரி பண்ண தெரியுமா, இந்த காலேஜ்ல என்னை எதிர்க்க யாருமே கிடையாது, அப்படி ஒருவேளை என்னை எதிர்க்க யாராவது வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு பயங்கரமான மரியாதை இருக்கும், அவங்கள காலேஜ்ல இருந்து தாங்கு தாங்குன்னு வச்சு தாங்குவாங்க, நான் சீன் போடுறதுக்காக சொல்லல, பட் அதுதான் உண்மை, ஸோ அதனால தான் நான் உன்னை சூஸ் பண்ணேன், ஏன்னா அதுக்கப்புறம் உன்னை யாருமே எதுவுமே பண்ண மாட்டாங்கல்ல, ஸோ அந்த சண்டையில கலந்துக்க அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு இல்லை இல்லை எனக்கு இந்த சண்டைலாம் ஒத்து வராது, நான் சேர மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறான். நம்ம ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா கோவத்தில் வாங்க நம்ம கிளம்பலாம்னு சொல்லிட்டு மற்ற ரெண்டு ஃப்ரெண்ட்ஸையும் கூட்டிட்டு அந்த சின்ன குழந்தைங்களுக்கும் டாட்டா காமிச்சிட்டு அப்படியே கிளம்பிடுறா. இந்த சைடு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த சைக்கிளை தொட்டு யோசித்துக்கிட்டே இருக்கான். ஏன்னா சைக்கிளை இங்கே விட்டுட்டு கிளம்பி இருந்திருப்பாங்க. ஸோ இந்த டைம்ல ஒரு சின்ன ஃபிளாஷ்பேக். அதாவது நம்ம ஹீரோ சின்ன வயசா இருக்கும்போது ஹீரோடைய மாஸ்டர் நம்ம ஹீரோவை பயங்கரமாக ட்ரெயின் பண்ணியிருப்பாரு. ஸோ அந்த மாஸ்டர் வேற யாரும் கிடையாது, நம்ம ஹீரோடைய அப்பா தான். சின்ன வயசுல இருந்து பெரியவனா வளர்ற வர அப்பாவை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ட்ரெயின் பண்ணியிருந்திருப்பாரு. ஆனால் திடீர்னு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த அப்பா ஒரு பெரிய மாஸ்டர் தானே. ஸோ பாக்ஸிங்ல சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அவருடைய ஆப்போனன்ட் தெரியாம ரிங்குக்குள்ள வச்சு செத்து போயிட்டான். ஸோ இதனால பார்த்தீங்கன்னா அவருக்கு ரொம்பவே கில்ட்டியா ஃபீல் ஆகிருச்சு. ஏன்னா இவரால் ஒரு குடும்பமே அழிஞ்சிருச்சு இல்ல. ஸோ அப்படி அவர் நினைச்சுக்கிட்டாரு. ஸோ அதை நினைச்சு நினைச்சு ரொம்பவே கஷ்டப்பட்டு குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகிட்டாரு. இதனாலேயே ஹீரோடைய அம்மா இவரை விட்டுட்டு போயிட்டாங்க. அப்படியே நாட்கள் போக போக அப்படியே ஹீரோடைய அப்பாவும் இறந்து போயிட்டாரு. ஸோ இதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு என்னுடைய தம்பி தங்கச்சிக்கு நான் மட்டும்தான் இருக்கேன், ஸோ நானும் சண்டை போட மாட்டேன், ஒருவேளை அப்பாவுடைய நிலைமை எனக்கும் வந்துடக்கூடாது, ஸோ நான் கலந்துக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறான். இந்த சைடு நம்ம ஹீரோயின் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஹீரோவையே நினைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. எதுக்கு அவன் இப்படி இருக்கிறான், சொல் பேச்சை கேட்கவே மாட்டுக்கிறானே, சரி ஃபர்ஸ்ட் அந்த தம்பி தங்கச்சியை கரெக்ட் பண்ணலாம், ஸோ கார்ட்ஸ் விளையாண்டு அவங்கள கரெக்ட் பண்றோம், அவங்க மூலமா ஹீரோவை சம்மதிக்க வைக்கிறோம், நம்ம வழிக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்ட்ஸ் விளையாட ஆரம்பிக்கிறா. அதுவும் யாரு கூடன்னு பாத்தீங்கன்னா அவளுடைய தம்பி ஒருத்தன் இருக்கான்ல, பெரிய கம்பெனிக்கே ஹெட்டு, அவனை கூப்பிட்டு வச்சு கார்ட்ஸ் விளையாடுறா. ஸோ அவனையும் பாத்தீங்கன்னா இவளை விட ரொம்பவே மோசமா விளையாடுறான். ஹீரோயின் கிட்டேயே தோக்குறான்னா பாத்துக்கோங்க. ஸோ அவனுக்கு பயங்கரமா போர் அடிக்குது போல. என்ன நீ, நான் எவ்வளோ பெரிய பெரிய கேம்லாம் விளையாண்டுருக்கேன், இந்த மாதிரி கார்ட்ஸ் என்ன விளையாட வைக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே விளையாடுறான். இருந்தாலும் ஹீரோயின் கிட்ட தோத்து தான் போறான். அப்படியே சீனும் கட் ஆகுது. அடுத்த சீன்ல பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் அந்த காலேஜோடைய பிரசிடென்ட்டை போய் மீட் பண்ணிருக்காங்க. ஸோ அவங்க என்ன பேச போறாங்க, என்ன நடக்க போகுது, நம்ம ஹீரோ அந்த காலேஜில் இருக்க போறானா இல்லை இல்லையான்றத நம்ம அடுத்தடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். அதுவும் கூடிய சீக்கிரமாவே அப்லோட் பண்ண ட்ரை பண்றேன். ஸோ உங்களுக்கு இந்த எபிசோட் ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்க. அது போக இந்த கதையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இனிமேல் நீங்க மிஸ்டர் ஐஸ் அவர் ஃபேமிலியில வந்து ஜாயின் பண்ணலன்னா மறக்காம ஜாயின் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆனில் போட்டுக்கோங்க. இன்ஸ்டா ஐடியா ஃபாலோ பண்ணாதவங்களாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பேர் மிஸ்டர் ஐஸ் அவர் ஃபேமிலி. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.